தீபாவளிக்காய் ஊருக்கு வந்து கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி தொழுதுட்டு போகலான்னு சொல்லிட்டு தொழுது முடிச்சுட்டேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பாப்பாக்கு ட்ரெஸ், எனக்கு ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். எங்கேயும் போல அக்கா ஊருக்கு தான் வந்து போகிறேன். ஏன்னா அக்கா பையனுக்கு வேறு பர்த்டே இருக்கா. சரி பாப்பாவும் போனால் வந்து விளையாடுவான்னு சொல்லிட்டு நான் தீபாவளிக்கு லீவ் வேறு விட்டுருக்காங்க. இதோட எப்போ லீவ் விடுவாங்கன்னு தெரியல. அதுவும் நான் அடிக்கடி போகவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு வேலை அதிகமாக பிஸியாக இருந்துகிட்டே இருப்பேன் எப்பயுமே. சரி போயிட்டு வந்துடலாம், அக்கா பையனுக்கு வேறு பர்த்டே வருது, கேக்லாம் வந்து வாங்கி கொடுக்க ஆளும் இருக்க மாட்டாங்க. சரி நம்மளே போய் செஞ்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். நான் ஊருக்கு கிளம்புறது எங்கள் அக்காவுக்கு தெரியாதுங்க. எங்கள் அக்காவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கிறதுக்காக தெரியாமல் வந்து போகலான்னு சொல்லியிருக்கேன். நேற்று நைட்டே வந்து மெசேஜ் பண்ணா, நீ ஊருக்கு வரியா, வரமாட்டேன்னு தான் சொல்லுவ, நீ வாயேன்னு சொன்னா. நான் வரலடின்ட்டேன். ஆனால் வந்து இன்றைக்கி நாங்கள் சர்ப்ரைஸாக வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வேலை எதுவும் இல்லைங்க. தீபாவளிக்கு வந்து கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவாக இருக்கு இல்லையா, அதனால எல்லாருக்குமே கொரியர் போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருக்கும் தீபாவளி முடிஞ்சு வந்து போடுவோம். ஆனால் கடை வந்து ரெண்டு நாள் லீவ் விட்டுருக்கோம். நம்ம ஷாப் வந்து சண்டேலேருந்து டெய்லியுமே வந்து போட ஆரம்பிச்சிடும். ரெண்டு நாள் மட்டும் லீவாக இருக்குது. வண்டியில் தான் வந்து எப்பயுமே ட்ராவல் பண்ணுவோம். ரொம்ப உடம்பு வர ஹீட் ஆகிடுமா, த்ரீ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன் சென்னை போகிறதுக்கு. பாப்பா வேற இருக்கா. நானும் கார் வாங்கணும், என் வீட்டுக்கார் கார் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. நானும் நிறைய டீவில் வந்து எடுத்திருக்கோமா, அதனால யோசிச்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் பார்க்கலாம் கண்டிப்பாக.